கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு குடியாத்தம் அன்னை தொழிற்பயிற்சி நிலையம் மற்றும் மாதா தொண்டு அறக்கட்டளை நடத்தும் ஐம்பெரும் விழா முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அன்னை தொழிற்பயிற்சி நிலையம் மற்றும் மாதா தொண்டு அறக்கட்டளை சார்பாக ஐம்பெரும் விழா ரோட்டரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அன்னை தொழிற்பயிற்சி தாளாளர் மது தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டப்பேரவை சபாநாயகர் சேகு தமிழரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் பயிற்சி பெற்ற செவிலியர் மாணவ மாணவிகளுக்கு சான்றுகள் மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் KMG கலை அறிவியல் கல்லூரி நிறுவனர் KMG Rajendran, Kamban கழக நிறுவனர் JKN Palani, முன்னாள் அரசு வழக்கறிஞர் KM Boopathi ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் இந்திய குடியரசுக் கட்சி மண்டல செயலாளர் ரா சி தலித்குமார், பாஸ்டர் நோவா, மருத்துவர் உத்தமன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட துணை செயலாளர் துரைசெல்வம், திமுக மூத்த வழக்கறிஞர் பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.